டேய் டேய்
சரிப்பா, மணப்பெண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு. ஐயர் எங்கப்பா?
முக்கியமான ரெடி பண்ண திருமணம் என்பது ஆயிரம் காலத்து மையம்.
ஆமாடா டேய், எங்க? டேய் ஆயிரம் காலத்து பயிரா.
ஏய் பயிருப்பா.
சக்தி சிற்பாய் போச்சு
சரிப்பா.
சார். நான் நான் ஒன்றும் பண்ணல சார். இல்ல சார், இன்னும் ஒரு மணி நேரத்துல கிளம்பிடுவேன் சார். அப்புறம் எங்கன்னா மாட்டிக்க நாச்சுக்கணும் சார். நீங்க இல்ல அதுக்கு சிப்பு தானே சார். நீங்க என்ன சத்தம் இந்த நேரம்? ஐயர் வேண்டும்.
ஆமாய்யா.
அந்தரர்கள் வேதம் போத நீ பெற்ற மகளுக்கும்
நான் பெற்ற மகனுக்கும் ஆமாண்டா.
திருமணம் நடக்க வேண்டும். ஐயரு உள்ள நரசிம்ம இருக்கிறார பாரு.
ஏய், அட யாரா அவன்? ஐயரு கதையை கேட்காதடா பாவி. ஐயரு கதையை கேட்டா பெரிய சோக கதை. ஐயரு செத்து போயிட்டாரா? ஐயோ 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 ஐயரு போயிட்டாரோ? ஐயோ
ஐயா என்னாலும் ஐயோ ஐயோ தாலியா இருக்கும்.
டேய் டேய் ஏன்டா அவசரமா பேசுறீங்க?
எப்படியா பசங்களை கேட்க மாட்டேங்கிறாடா அவனை. அவனே
ஐயோ ஐயோ ஐயோ
டேய் என்னடா செய்யற?
அவன் எப்ப சிரிக்கிறானா அழறானே தெரியல. வீட்டுல போய் நாடகத்துக்கு கூப்பிடலான்னு போனான்.
ஆடடாய்,
ஐயர் என்ன ஆனாரு?
ஐயரு செத்துட்டாரா?
டேய் டேய் என்னடா சிரிக்கிற? டேய் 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 முர்ரா ஏய் என்னடா இதான் சிரிக்கிற? ஏன்டா டேய் அவன்
ஐயர் செத்துட்டானாப்பா.
ஏன்டா அவன் ஐயரு செத்துட்டாருன்னு சொல்ல அதுக்காக சிரிப்பாங்க.
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
நடந்தாரணும்.
சும்மா போக சொல்ல வர சொல்ல கேட்டிருந்தான். செவடியா பையன் செத்துட்டானா தெம்பா சிரிச்சுக்கிறான்.
ஆனா உன் தாத்தா இருக்கும் கலைதேவி நாடகம் பண்றத பாஞ்சு லட்சம் வாங்கி வச்சுக்கிற, எப்படி அடிக்க போற?
முன்னாடி கட்டு கட்ட எடுத்து வச்சுருங்க. இப்பவே
எப்போ?
பாஞ்சு லட்சம் தானே.
ஆமாண்டா
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்.
சிரிக்கிற.
பதினஞ்சு லட்சமா கொடுத்து அது என்ன செய்தி ஆகும்?
ஆமாண்டா பயிறு எடுத்துருவாங்க.
இந்தா கோயிந்தா.
இப்ப ஐயரு வரணும்பா, கல்யாணம் நடக்கணுமே.
டேய் ஐயரு வேணுமாடா? டேய்
ஏ நோக்கம் தப்பா நினைக்காதீங்க.
ஆ
வெளியவடா வெளியவடா செவடியா மகனு.
டேய்
ஐயா ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
அது எப்படிப்பா தெரியும்?
தப்ப என்னதுங்க? எங்க அப்பா சின்ன வயசா இருக்க சொல்லி செத்துட்டார்.
ஐயோ பாவம்
எங்க அம்மா தாலி அறுத்துட்டாங்க.
பாவம், விதி முடிஞ்சு போச்சு, அதனால தாலி அறுத்தாங்க.
நான் கை குழந்தைங்க, என்னை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
அதானே.
ஒரே புள்ள நான்.
ஆமா, உங்க அப்பா இருந்திருந்தா இன்னொரு குழந்தை கூட பெற்றுன்னு இருக்கலாம்.
எங்க அம்மா.
உங்க அப்பா தான் செத்துட்டாரே.
ஆமாங்க. இல்ல, அதுக்கப்புறம் தம்பி குழந்தை ஒண்ணு பிறந்தான். எங்க சித்தப்பாக்கு பிறந்தான். ஐயா கே கேக்குறான் பாரு.
சரிப்பா.
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
யோ யோ யோ, ஏன் வளர்ற? ஏடா வளர்ற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா.
ஆயிரம் வீட்டுல உன்னை காப்பாத்துறதுக்காக உங்க அம்மா வேலை பார்த்தாங்க.
அப்போ திதி கொடுக்கணும்னா ஐயர் எனக்கு கூட இட்டு போவார்.
ஓ ஓ, ஆ
எதுக்கு அந்த பச்சை அரிசிலாம் வாரியாரம் அப்படியே மந்திரத்தை கத்துக்கணும் ஐயா நான்.
அப்படியா? அப்பா புள்ளாட்டா, இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன என்னடா அப்படி
இந்த ஐயரு மந்திரம் நோக்க தெரியல சொன்னில்லையோ?
நல்லா பெருசா தெரியும்டா.
அப்போ ஐயரு உங்க அம்மால வச்சிருந்தானே?
எப்படியா பையன் ஆ சூத்த அறுத்துருவேனா என்னயா நீ பாத்தியாயா? வேலை ஆயுதா என் வேலை எடுக்க வைக்காத. ஐயரால எங்க அம்மாவை வச்சிருந்தாரு.
என்னப்பா
அப்ப நான் கிராசாடா ஊர்ல எவ்வளவு பொண்ணு கொடுப்பாங்களா எனக்கு? சத்தியமா கிடையாதுடா.
தப்பா நினைக்காதப்பா.
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ, ஒரு ரெண்டு பேர் எழுதுவாங்க, சாத்துக்கலாம் அவனை. நான் சொன்னதை மாத்தி அப்படியே சொல்லிக்கிறான். சரிப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
வர்ற மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் பெரிய நல்லா தாள கத்துக்கிறாங்க. ஏ பெரியாண்ட ஒரு சாமிடா கையில சரக்கு போப்பா, காலை மாட்டி கொடுப்பா.
அங்க வம்பு
ஆ வாரி அடிக்க முடியுது போயிடு.
சரிப்பா, ஐரா இருந்து இந்த கல்யாணத்துல எடுத்தப்பா வேண்டிய பொருள் எல்லாம் கொண்டாப்பா.
அடிக்க கூடாது, அடி அம்மாடி தரணி தரணி
ஐரா ஐரா பூநூலேதான்
போடுறேன்.
அதுவா ஐரா பூநூலையா?
அங்கத்திலே போட தேவையே உங்களை குறுக்க கேள்வி கேட்க கூடாது. வேற ஐயரை வச்சு பார்த்துக்கோ.
ஐயரு ஐயரு கல்யாணம் முடியணும்.
பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
ஐயரு
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் அனைவரும் வந்து விட்டார்களா? மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
யோ, மீச எங்கேயும் அடிப்பாங்க, கொளுத்துக்கரையில செய்ய வேண்டியதெல்லாம் சொல்லிக்கிறேன்.
கல்யாணத்துல போட்டோ எடுக்க மாட்டாங்க.
ஓ அப்படியா?
மீசி கீசி மாட்டா போட்டால மாட்டிக்காத.
சரி சரி,
இப்படி வேலை செய்யணும்.
எல்லாம் சுத்தமா பண்ணிட்டு வந்துட்டா. சுத்தமா.
குண்டம் ஓமகுண்டம்
ஐயரா
என்ன ஐயரே ஒத்த தும்பல?
ஜலத்திர தோஷம் கம்முன்னு ரம்மி எப்படியா மக்களாக வாம் ஆகாமாம் தாமாம் ஆதிரமாம் தலமாம் வாம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே ஓம் மகம் மான்யம் சுபம்.
ஐயரே என்ன செய்யற?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல கொண்டு எனக்கு தெரியாதடா செவடி அம்மாவனே கொடுக்குறேன் திதி.
அதனால நடத்தையிரு நடத்தையிரு.
ஓம் அப்பா டேய் இர்ரி
ஏய்
கம்முனு கம்முனு உட்காரு. ஐயோ இவன் கொண்டு போடுவோம் என்ன மனம் நினைச்சுக்க நம்ம மணிப்பாச்சு வாயா. டேய் விநாயகர் மூத்தரம்,
ஏய்
அவரே அங்க பேராரு.
விநாயகர் தோத்திரம் இருக்கிறாங்க. சம்மந்தம் எத்தாந்துக்கிறீங்களாப்பா?
தாய் மாமா.
ஆ தலையில கொண்டு தலையில வாம் வாம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சாரதாடி பின்னாடி வர்ணமாம் முகமதியா முன்னாடி வர்ணமாம் ஜாங்கிரி பி ஜகஸ்தோ வாம் ஆஹாஹா ஊ ஹூ ஹூ ஏ ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அவு நக்கு வாம்.
ஐயரா, இது நான் ஒன்னா ரெண்டா படிக்கும் போதே கேள்விப்பட்டுக்கிறேன் இதெல்லாம்.
நான் ஐயரா நீ ஐயரா? வேற ஐயர் வச்சு பார்த்தேன்.
ஏ ஐயரா நீ பாரு ஐயரா, எதனா வளரு.
ஆஹாபாம் அஷ்டபந்தன நூதன திராபதபம் பிதாபம் திராவம் மோமம்.
ஐயரா
கால் ஆட்டின்னு செய்யறது பாரு.
ஐயரா கால கால ஆடலாமா சொல்லு. நீ அவங்க கேட்குற அளவுக்கு என்
எந்த புக்கெல்லாம் எழுதி ஒட்டிக்குது ஐயர் கால் ஆட்டக்கூடாது.
நீ ஆட்டு ஐயரு.
ஏன் காலு
காசு கொடுக்காத அப்படின்னா.
பைத்தியக்கார ஐயரை நான் எதுக்கு சிரிப்பா நீ? எதுக்கு சிரிப்ப? பைத்தியக்கார ஐயரை நான் வரலடா கூட
ஐயரே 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 உட்காரு.
ஏன் சிரிக்கிறாங்கப்பா?
ஏய்
ஐயோ கோயில நான் பொங்குத கத்தாத கண்ணாட குத்தாத நீ என்ன நான் உச்சி மண்டையில சொல்லுங்குது நீலவான வேலில் நீ நிலா ஏ கடித்தீவு பொண்ணா கட்டிரும்பு கண்ணா
ஐயரா, இந்த பாட்டை நான் செல்லுல கேட்டுக்கிறேன் ஐயரா.
எப்படியா மக்களை காலம் காலம் மாறி இருக்கிற
யோ, என்னையா மந்திரம் சொல்ற நீ? ஒன்னா புரியுதா?
ஐயரே மந்திரம் தெரியுமா தெரியாதா?
என்னப்பா
என்ன மந்திரம் சொல்ற ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
விளையாடா எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன், எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
நிறைய போயிருக்கேன், சொல்லிருக்காங்க. இல்ல
சூத்த முடிக்கிற சோத்த சூத்து வரல. கல்யாணத்துல கக்கலை கட்டுவாங்க, வாய கட்டான். திராபவாம் ஆமாம் துணி துவைக்கணும், அப்புறம் வாங்கி வைக்கணும்.
ஏ ஐயரா
மாமா மாமா
ஏய் ஐயரா, என்ன இந்தியன்லாம் பேசுங்கிறா?
அப்ப நீ சொல்றப்பா.
அது அடிபட்ட சொம்பு. அடிபட்ட சொம்பா
சரி நீயே வளர ஐயரப்போ.
ஐயரே, மந்திரம் தெரியுமா தெரியாதா?
சினிமா பாட்டு பாடு.
டேய் அவனை வச்சு பாத்துக்க.
ஏய் ஏய், இந்த ஐயரு விட்டு எவன் மயிரா புடுங்கிறதா? எவன் மயிர புடுங்குவா?
நீ தானே வந்ததுல இருந்து லேசா பேசிட்டு இருக்கிற எப்படியா மக்களா. பனிரெண்டு வருடமாய் வாரினில் மழை இல்லாமல் என் மக்களா மக்களா.
நல்ல தகவல போயிருக்குதா?
என்ன எருவா மக்குது
ஓம் திராதவம். கல்யாணம் முடிந்தவுடனே மேஷம் மிதுனம் ரிஷிபம் இனிமேலும் கன்னி தோளம் விருச்சிகம்.
விருச்சிக ராசி.
நான் இறங்கி ரெண்டாவது வச்சிருவேன். எங்க வா, இதுக்கப்புறம் உலர்ந்து
என்ன ஐயரா? ஆ
கூட உட்காரு.
என்னத்துக்கா
ஒப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயரா?
இன்னும் சாவல.
என்ன ஐயரு இருக்காங்கன்ற சாவுலன்னு கேக்குறது நியாயமா இது?
பழக்க தோஷம்டா, கேட்கணும்டா. உங்க ஓயா தாத்தா
அவங்களும் இருக்காங்க.
அப்ப நான் உக்காரு.
எப்படியா மக்க உண்மை சாவலா?
என்ன ஐயரு இப்ப யாருன்னா உனக்கு சாவனா தானே?
மட பண்ண ஓடியா வா.
இந்த வர
புள்ளாண்டா ஓடுறான், சீக்கிரம் வருவான். புள்ளாண்டா ஓடுறான்,
டேய்
அவன் ஏன் சிரிக்கிறான்? பட்டுச்சு சீட்டு.
ஏன் ஓயிடுது?
ஓம் கிராமமாம் ஓம் நாரிகாகசம் நாரிகாகசம் அபுகாகுசம். என்ன கருவாட்டு குழம்பு சக்தி அந்த
அஸ்தி.
நேதுரா
எங்க அப்பா சாம்பல் அச்சி அச்சி எத்துன்னு வந்துக்கிறான் ஐயரு.
பையன் நல்ல பையன்டா. யாரா என்ன என்ன சுனில அடிச்சுருந்தாங்களே அவங்கள சேர்த்து அவங்கள சேர்த்து இவன்.
சுஜித் சுஜித்.
டேய் ஒப்பாவை சாவடிச்சுட்டு சுடுகாட்டு சாம்பலை வாரியாந்துக்கிறேன்.
ஓ திதி கொடுக்கணும் ஐயரு. ஆமா ஐயரு.
கழிக்கிறதுக்கு திதி கொடுக்கணும்.
ஆ ஆமா,
இதை யாருன்னா கல்யாண மண்டபத்துல பார்த்தாங்க ஒருத்தவனு கூட கால் யாருன்னா கேட்டா தயிர் எடுத்தாந்துக்கிறேன்னு வை.
யாரும் பார்க்கல ஐயரு.
உட்காரு, முட்டி போடு. சர்ச்சு கோயிலுங்களுக்கு நாடகக்காரங்க வந்துக்கிறாங்க. ரத்த கோட்டைக்குள்ளே
என்ன ஐயரு நீ
வலது கால முட்டி போடுறா.
ஏ ஐயர் பலாப்பட்டடா
வலது கால முட்டி போடுறா.
மென்டல் ஐயரு போல ஐயரு.
ஏய் சூரியன் வந்து சூத்த புத்த போறான்னு பாரு. வலது கால முட்டி போடு. வாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
டேய்
தம்பி, என்னடா ஐயர் பலாப்பட்டேடா?
வாம் ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன்.
என்ன ஐயரு இது?
பன்னீர் இல்லடா, உனக்கு கெமிக்கலே தெரியாது.
அதனால
எதுல வைக்கா
கெமிக்கல் அதுல வை.
ஐயரு கீழே கொட்டுது ஐயரு.
அண்ணா என்ன கம்மு போட்டு தான் ஓட்டணும்.
எதனா
வாயில வைப்போம். நான் வாயில வைக்காதவா. வாய மூடுறா, வாய மூடுறா. அரகரா அரகரா.
அந்த வாய் மூடு.
தந்துக்கோ. அரகரா
ஆ
அரகரா.
ஆ
நீ எப்ப நீ நான் உட்காரு, எப்ப வா வா. நீ வா, நீ உட்காரு, நீ வா. ரெண்டு லட்சம் கொடுக்குற அட்வான்ஸ் உட்காரு. அரகரா
ஆ
ஆனா தாத்தா அரகரா அரகரா.
ஆ
டேய் நெய் எடுத்துட்டு வாங்க வா. இங்க வா, நல்லா தானே நல்லா தானே சொல்றேன்.
ஆமா, ஏய் ஐயரே, அவனுக்கு காது கேட்காது, சத்தமா சொல்லு.
பையன் காது கேட்காதனும் கண்ணு தெரியாதவங்களாம் கம்பெனில சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அரகரா எப்படியா எங்க வா, குழந்தை பயந்துட்டு இருக்கிறான்.
ஓ ஐரா ஐரா பானா ஐரா.
அரகரா சொல்லிடு.
ஆ ஏய் எங்கப்பா அரகரா.
ஆ அரகரா எப்படி? ஆமா அப்படிங்களா? ஆ ராஜா, அடுத்த நாடகம் உனக்கு தான். உயிர் அந்த நாடகம் வைக்கக்கூடாதுன்னா அப்படியே அப்படியே காத்தா பறந்து வந்து பார்ப்போம். டேய், உங்க தாத்தா பேர் என்ன?
ஓ ரங்கசாமி கவுண்டர்.
ஆ ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா.
அரகரா
அவரது குமரனாகிய
அரகரா அரகரா.
ஒப்ப பேரு ஒப்ப பேரு அரகரா.
நீ தானே ஐரா?
ஒப்பா பேரு சொல்றா செவிஜா மௌன.
கன்சாமி கன்சாமி
ஒப்பா பேரு உங்க தாத்தா
முன்சாமி ஓடியாரு. ரங்கசாமி கவுண்டரு.
உங்க அப்பா
ரங்கசாமி முன்சாமி ஓடியாரு ஐரா.
மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது. உங்க அம்மா பேரு செருப்பாலடி.
மேரி மாதா
உன் பேரு நேத்த
சப்பி முகமது சஃபி ஐரே.
நீ முஸ்லீமு, உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐரே. கிறிஸ்டின் ஐரே. ஓடியாரு கவுண்டர் ஐரே.
என்ன கோத்திரம்?
அது எங்களுக்கே தெரியல ஐரே.
குடி நான் சொல்றேன் பாரு கோத்திரம்.
நாய் கோத்திரம்.
அந்திராங்கம்மா பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. அரகரா அரகரா.
அரகரா பலாப்பற்ற
பலாப்பற்ற கோத்திரமாகிய உன்னை பலாப்பற்ற சொல்ல சொன்ன அரகரா மட்டும் சொல்லு. பலாப்பற்ற கோத்திரமாகிய
அரகரா
மன்னர் எழுந்து போறாரு பாரு.
சமர்ப்பியாமே.
அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு இந்த ஆண்டு வந்திருக்கும் ராணிப்பேட்டை அடுத்து நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா அவர்கள் கருப்பு சட்டை போட்டிருக்கும் பெரிய மீசை வைத்திருக்கும் வேலாயுதம் சொத்து சிவலோக அரகரா அரகரா.
அரகரா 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 அரக.
சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப ஆயுட்சம் நான்காம் பதவி அடைய நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணை செய்து பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம்.
ஐயரே தாலி தூக்கின்னு ஓடுறாரு.
ஏய், ஐயரே, ஐயரே, ஏய், ஐயரே.
டேய், எப்படியா எடுக்கடா டேய், இதுக்கடா ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இட்டாது எடுக்க தேவசி கொடுக்குறீங்க.
எப்படியா பையன் ஒன்னும் சாவல,
ஏய்
ஒன்னும் சாவல.
லேடி போறாரு.
இப்ப கையில தான் அடிச்சுக்கிறேன். இனி உன்னுடைய மந்திரமே தேவையில்லை,
ஆ என்ன என் தெய்வம் வேணாவா?
தேவையே இல்லை.
ஐயரே, இது என்ன பண்றது?
எப்படியா பையன் உன்னால தானே வந்தது வேதனை. நான் இல்லாத எப்படி கல்யாணம் நடத்துறானுங்க பாக்க.
டேய் டேய்.
ஐயா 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 வாங்க ஐயா, உங்க டைம் இருக்குது ஐயா, வாங்க ஐயா.
நீங்க வானான்னு வந்தா ஐயாயிரம் ரூபாய் வாங்கி அட்வான்ஸ் பாக்கெட்ல போட்டுக்கிறேன்.
இருக்கட்டும் ஐயா, வாங்க வாங்க ஐயா.
இப்படியே ஊன்னா இப்படியே கிளம்பிடுவேன். வாங்க ஐயா.
கல்யாணம் முடிஞ்சு போ.
மாலை மாலை கொடுங்க ஐயா. இது தாலி தாலி. ஆ கடிமலை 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 கடிமலை.